வணக்கம். உங்கள் ஜீவா சினிமாவில் இன்னைக்கு நாம vettaiyan ganguva ஒப்பீடு பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படம் vettaiyan, சூர்யா அவர்களுடைய திரைப்படம் ganguva. இந்த இரண்டு திரைப்படமுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினிகாந்த் என்றாலே எதிர்பார்ப்பு தான். ரஜினிகாந்த் படத்திற்கு பிரம்மாண்டம் அவசியம் இல்லை, பெரிய கிராஃபிக்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை, உலக புகழ்பெற்ற கதாநாயகி இருக்கணுங்கிறலாம் அவசியம் இல்லை. ரஜினிகாந்த் படம் என்பது ரஜினிகாந்த் படம். அது சுந்தர்சி இயக்கினாலும் சங்கர் இயக்கினாலும் கே எஸ் ரவிக்குமார் இயக்கினாலும் அது ரஜினி படமாகத்தான் முதல்ல பார்ப்பாங்களே ஒழிய அதுக்கப்புறம் தான் இயக்குனர், நடிகர், நகைச்சுவை நடிகர்லாம் பார்ப்பாங்க. அந்த விதத்தில் ரஜினிகாந்த் படம் வேட்டை, இப்போ சூர்யா படம். இந்த இரண்டு படமும் ஒரே தேதியில் வெளியாகுது அப்படிங்கிற செய்தி வந்து அதற்கு பிறகு சூர்யா அவர்கள் மிக ஒரு கண்ணியமான வார்த்தையில் தமிழ் சினிமாவின் ஒரு மூத்த முன்னோடி என்ற அடிப்படையில் ரஜினிகாந்த் அவர்கள் நான் நான் பிறந்த குழந்தையாக இருக்கும்போதே அவர்லாம் ஒரு நடிகர், ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அரை நூற்றாண்டு காலமாக சூப்பர் ஸ்டாராக தமிழ் சினிமாவில் வலம் வருகிறார். அவர் படம் வரும்போது என் படம் வரணுங்கிற அவசியம் இல்லை, அதனால நான் ஒரு ரிலீஸ் தேதியை தள்ளி வைத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கண்ணியமாக பெருந்தன்மையாக சூர்யா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் சூர்யாவை பாராட்டியிருக்கிறாங்க. நான் இதை ஒரு ஆரோக்கியமான போக்காக பார்க்குறேன். இன்னொன்று, இன்றைய வணிகச் சூழலை மிக சாதுரியமாக சூர்யா புரிந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை புரியணும். பலர் சூர்யா விட்டு கொடுக்குறாரா, சூர்யா பயந்துட்டாரா, இல்லை ரஜினி மிரட்டுனாரா, ரஜினி பயந்துட்டாரா, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் என்னுடைய பார்வை இதில் வேற ஒரு கோணமாக இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்துக்கும் சூர்யாவுக்கும் எந்த நேரடி போட்டியும் இல்லை. ஆனால் படம் என்று வரும்போது இந்த வணிக சூறாவளி இது இந்த அந்த காற்று இதை பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான சாதுரியமான முடிவு. இன்னொன்று, நடிகர்னு பார்த்தாலுமே ரஜினி வர்சஸ் சூர்யாங்கிறது போட்டி கிடையாது. அதை தான் சூர்யா சொல்கிறாரு. அவர் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் அடுத்த காலத்தில் நடிக்க வந்தவர் அவர். ஏன்னா சூ சூர்யா வந்து அவ்வளோ பெரிய நடிகருடன் போட்டி போட்டு தன்னை ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. சூர்யாங்கிறது அஜித் விஜயோட போட்டி போடலாம், விக்ரமோட போட்டி போடலாம், தனுஷ் சிம்புவோட போட்டி போடலாம். ரஜினிகாந்த் கமலஹாசன்னு சூர்யா பார்த்து வியந்த நட்சத்திரங்களுடன் இவர் போட்டி போட்டு அதில் ஜெயிக்கணும்னோ தோக்கணும்னோ அவருக்கு அவசியம் இல்லையே. யாருமே ரஜினி வர்சஸ் சூர்யான்னு ஒரு கான்செப்டை உருவாக்க மாட்டாங்க. ரஜினி வர்சஸ் கமலஹாசன் தான். அதை நீங்கள் என்றைக்குமே மாற்ற முடியாது. மற்ற யாருமே ரஜினிக்கு கிட்ட வர முடியாது. ரஜினி வர்சஸ் கமலஹாசன் தான், அதுதான் போட்டி ஐம்பது வருஷமா. கமலஹாசனும் தனக்கு போட்டியாக அஜித்தை சொல்றீங்க, சூர்யாவை சொல்றீங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா கமலஹாசன் அது விரும்ப மாட்டார், ரஜினியை தான் விரும்புவார். ஸோ இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ganguva படம் ரொம்ப பிரம்மாண்டமாக செலவு பண்ணியிருக்கிறாங்கிறது ட்ரெய்லரை பார்த்தாலே தெரியுது. அவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிற படத்தை கரெக்டான டயத்தில் விடாமல் நம்ம ஏன் போட்டு ஏமாந்துக்கணும்னு சூர்யா நினைத்திருக்கலாம். அதுதான் அவர் வந்து ரொம்ப சாது, அவருடைய பெருந்தன்மை விட்டு கொடுத்துருக்காருங்கிறது ஒரு பக்கம், ரஜினி மாதிரி ஒரு நடிகர் இல்லைங்கன்னு பாராட்டியிருக்காருங்கிறதுலாம் வேற. அவர் ரொம்ப கிளவராக காய் நகர்த்தியிருக்காருங்கிறதாங்க நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். கமர்ஷியலுங்கிறது ரொம்ப முக்கியம். படம் போட்டவனுங்க பணம் போட்டவன் பணம் எடுக்கணும்ல, அதில் சூர்யா ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார்.
நீங்கள் கேட்கலாம், ஏன் vettaiyan திரைப்படமும் நல்லா ஓடி ganguvaவும் நல்லா ஓடலாம்ல? உங்கள் மீது நம்பிக்கை இருந்தால் வேட்டையனாக இருந்தா என்ன, கூலியாக இருந்தால் என்ன, இந்தியன் த்ரீயாக இருந்தா என்ன, ரஜினியாக இருந்தா என்ன, கமலா இருந்தா என்ன, விட வேண்டியதானே. படத்தை நல்லா இருக்கிறத முதல் மக்கள் பார்த்துட்டு போகிறாங்கன்னு. சரிதான், இந்த வாதமும் சரிதான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சூழலை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இன்றைய ஓடிடி, இன்றைய கார்ப்பரேட் தேட்டர்ஸ், இன்றைய சினிமா மார்க்கெட், இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையில் இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க. மும்பை எக்ஸ்பிரஸ், சந்திரமுகி, சச்சின் மூணுமே ஒன்றா வந்துச்சு. சந்திரமுகி திருவிழா மாதிரி ஓடுச்சு. மும்பை எக்ஸ்பிரஸ் வந்த இடம் தெரியாமல் போயிருச்சு. அந்த படம் நிறைய தொழில்நுட்ப ரீதியாக பல முயற்சிகளை கமலஹாசன் அவர்கள் செஞ்சுருந்தாங்க. படம் வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் எடுத்த படம் தான். நான் எதிர்பார்த்த அளவு ஓடல். சச்சின் திரைப்படம் நல்லா கவனித்து பாருங்கள். இது ரஜினி கமலுக்கிடையே போட்டி. சச்சின் திரைப்படம் அது ஒரு வேற ஒரு பேட்டர்னில் இருக்கும். சந்திரமுகி ஒரு ஒரு பாணி என்றால் சச்சின் விஜய் வந்து வேற ஒரு பாணியில் ரொம்ப அழகாக க்யூட்டாக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ஒரு டான்ஸு பாட்டு எல்லாமே அந்த கண்மூடி திறக்கம் அந்த பாடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஜெனிலியாவும் நல்லா பண்ணியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜேனரே வேறங்கிற மாதிரியான ஒரு ஜேனர், நல்ல ஒரு ரொமான்டிக்கானது. ப படம் முழுக்க ஊட்டியில் புகைப்பட்ட மாதிரி போட்டிருப்பாங்க. என்னுடைய அனுமானப்படி அந்த படம் ரஜினிங்கிற சூறாவளிக்குள்ளே சிக்கிக்கிச்சு சச்சின். சந்திரமுகியுடன் வராமல் ஒரு இருபத்தஞ்சு முப்பது நாள் ஒரு மாதம் இல்லை இருபது நாள் தள்ளி வந்திருந்தா அதை தனியாக போய் பார்த்துருப்பாங்க. ஏன்னா சந்திரமுகியை மீண்டும் மீண்டும் போய் பார்த்தாங்க. சந்திரமுகி தான் லேடிஸ் சந்திரமுகி, சிறுவர்கள் சந்திரமுகி, ஐயோ ஜோதிகா கடைசியில் ஒரு பாம்பு வருதான், ஐயோ வடிவேலு ஜோக்கு, எல்லாமே எக்ஸ்ட்ரானரி ஆகி சந்திரமுகி யாருமே எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றியை சிவாஜி பிலிம்ஸ் தந்தது, ரஜினிகாந்துக்கு தந்தது, ஜோதிகாவோட நடிப்பு, வடிவேலு ஜோக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிருச்சு. இந்த சுனாமியில் சச்சின் இருக்கிற இடம் இல்லாமல் காலி ஆயிடுச்சு. அந்த படம் ஓரளவு ஓடுச்சு. என்னைய கேட்டால் அந்த படம் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் ஆக்கியிருக்கலாம். ஏன்னா அந்த படம் அதுக்கு உரிய படம் தான், ஓரளவுக்கு பார்க்கலாம். ரொம்ப அருவெல்லாம் கிடையாது. சச்சின் வந்து பாட்டு ஒரு மாதிரி நகர்த்தும், தேட்டரில் போய் உட்காந்தா ஒரு ரெண்டரை மணி நேரம் போகிறது தெரியாத மாதிரியான படம் தான். பெரிய மன ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அழுத்தமான கதையெல்லாம் கிடையாது. It's okay. ஒரு குஷியோட இன்னொரு வருஷன் மாதிரி தான் ஒரு மாதிரி படம் போகும், ஓகேவாக தான் இருக்கும். இருந்தாலும் சச்சின் டாக்கே இல்லாமல் போயிடுச்சு. காரணம் சந்திரமுகிங்கிற சூறாவளி. கொஞ்சம் அந்த நேரத்தில் சாதுரியமாக யோசிச்சாங்கன்னா சச்சின் கொஞ்சம் கமர்ஷியலாக போகிற மாதிரியான படமே வச்சு டிவியெல்லாம் போட்டிங்கன்னா சச்சின் ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குது. வசீகராவும் அப்படி தான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டேக்டிக்ஸாக தான் நான் பார்க்குறேன். நடிகர்கள் கொஞ்சம் யோசிக்கணும், நம்ம தேவையில்லாமல் காலை வைக்கணுமான்னு கொஞ்சம் யோசிக்கணும். அப்படி தான் சூர்யா முடிவு எடுத்திருக்காருன்னு பார்க்குறேன். இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மதுரை சுகப்பிரியா, மினிப்பிரியா, சினிப்பிரியாவில் மன்னன் படம், அமரன் படம் போட்டிருக்காங்க. அமரன் படத்துக்கும் கூட்டம் வருது, ரஜினி படத்துக்கும் கூட்டம் வருது. ஆனால் ரஜினி படம் தான் முதல்ல ஹவுஸ்ஃபுல் ஆச்சு, மன்னன் திரைப்படம். அமரன் படம் பெரிய லெவலில் ஓடலைனாலுமே கார்த்திக்கு ஒரு டாக்கான படம், பாட்டு, ஒரு கார்த்திக்கு ஒரு ஓப்பனிங் அளப்புறையாக இருக்குது, ஒரு மாதிரி அது ஒரு மாதிரியான டாக் உள்ள படம் தான். அது ரஜினிகாந்துடன் போட்டி போட்டதுனால் கொஞ்சம் அமுங்கிருச்சுங்கிறது தான் உண்மை.
படம் வந்து ரொம்ப மன்னன் அளவுக்கு சூப்பரான படம் இல்லைனாலுமே அந்த படம் இன்னும் கொஞ்சம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றிருக்கலாம். அது காரணம் மன்னன் ரஜினி கார்த்திக்னு வரும்போது எல்லாரும் ரஜினிகாந்தையே தேர்ந்தெடுத்துட்டாங்க. படமும் சூப்பர் படம், பயங்கர கமர்ஷியல் விறுவிறுப்பாக இருக்கிறதுனால இயல்பாகவே மன்னன் பேனரையும் அமரன் பேனரையும் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக மன்னன் கொடுத்து டிக்கெட் கிடைக்காதவங்க இங்கே வந்து போ போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்தது. இதை தாண்டி படம் ரொம்ப சூப்பராக இருந்து ரஜினி படம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அந்த படம் தான் வெற்றி பெற போகுது, அதை யாரும் மறுக்க முடியாது. இருந்தாலும் ரஜினி படம்னா கண்டிப்பாக ஓப்பனிங் இருக்குன்னு தெரியும், தேட்டர் அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல்லாகும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஏன் அந்த போட்டிக்குள்ளே மாட்டிக்கணும் என்று யோசிப்பது தான் புத்திசாலித்தனம். அதை சூர்யா செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அமரன், சச்சின் இந்த மாதிரி வந்த காலகட்டம் இருக்குல்ல, அப்போ வந்து எப்படி தெரியுமா, ஒரு படம் வந்து சுமாரான படமே முப்பது நாள் இருபத்தஞ்சு நாள் ஓடும், சூப்பரான படம் அறுபது நாள் எழுபது நாள் ஓடும், பிரம்மாண்டமான படம் நூறு நூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடும். இப்போ எல்லா படமுமே மூணு நாள் தான் ஓடுது. வெள்ளிக்கிழமை ரிலீஸா இல்லை ஏதாவது ஆயுத பூஜை தீபாவளி வருதுன்னா புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு அந்த ஹாலிடேஸ் எல்லாம் பார்க்கணும்னு மாதிரி பார்க்க வச்சு, அதுவும் பெரிய பேனர் படம் எடுத்தாங்கன்னா விளம்பரப்படுத்தி படுத்தி படுத்தி அந்த அஞ்சு நாள் படம் சுமாரோ சூப்பரோ குப்பையோ அஞ்சு நாளில் கலெக்ஷன் பண்ணிட்டு திங்கக்கிழமை காலைல பன்னெண்டு மணிக்கு நீங்கள் ஷோ போகிறீங்கன்னா அந்த எந்த படமாக இருந்தாலும் தேட்டரில் பத்து பேர் கூட இருக்க மாட்டான். இதுதான் இன்றைக்கி ட்ரெண்டு. ஸோ உங்களுக்கு முதல் மூணு நாள் நாலு நாளில் நீங்கள் போட்ட காசை எடுக்க வேண்டிய தேவை இன்றைக்கி வந்து வந்துருச்சு. முதல்ல வந்து தேட்டரில் போடுவாங்க அம்பிகா தேட்டரு மதி, ம மதுரைன்னு எடுத்தீங்கன்னா அம்பிகா மதி போடுவான், சுந்தரம் மதின்னு போடுவான், சுகப்பிரியா சினிப்பிரியா காம்ப்ளெக்ஸில் ஒன்று போட்டுட்டு சோளமலையில் ஒன்று போடுவான், சுகப்பிரியா ஏசி டிடிஎஸ் அண்டு சோளமலை ஒன்று அப்படின்னு ரெண்டு தேட்டர் தான். அந்த ஆற்றுக்கு அந்தண்ட தேட்டர் ஒன்று, ஆற்றுக்கு இந்தண்ட தேட்டர் ஒன்றுங்கிற மாதிரியான இது குரூப்பில் போடுவான். ஆரப்பாளையம் குரு தேட்டர் சைடு ஒன்று போட்டான்னா இங்கிட்டு Anna Nagar K K Nagar side Minipriya இது போடு, இங்கிட்டு அபிராமி அம்பிகை போடுன்னு ஒரு படத்தை ரெண்டு தேட்டருக்கு மேலே போட மாட்டாங்க இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. இப்படியான ஒரு கான்செப்ட் இருந்த காலகட்டத்தில் ஒரு படம் போட்டி படத்தில் வந்தாலுமே அவன் மக்கள் வந்து போவான். ஏன்னா மக்களுக்கு தேட்டரை விட்டால் வேற இடத்துல படத்தை பார்க்க முடியாது. இத்தனை சேனல்ஸ் கிடையாது, இத்தனை பாட்டு சேனல் கிடையாது, இத்தனை ஜோக் சீன் கிடையாது, யூடியூப்ல ஸ்னீக் பீக் கிடையாது, இவ்வளவு விமர்சனங்கள் வராது. படம் வந்து அரை மணி நேரத்தில் அந்த படம் அவ்வளோதான் அப்படின்ட்டு ஒரு தொடர்ச்சியாக ஒரு பத்து ரிவ்யூ வந்துருச்சுன்னா படத்துக்கு அடுத்து போகிறத குறைச்சிக்குவான். ஏன்னு கேளுங்க, ஒரு படத்துக்கு போனால் ரெண்டாயிரம் ரூபா செலவுங்க, ஒரு ஃபேமிலியோட போய் உட்காந்தா அந்த படம் போய் வேஸ்ட்டுன்னு வந்தால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒருத்தருக்கு வீணாகுதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்க. இரநூறுவா முந்நூறுவானா அட்ஜஸ்ட் பண்ணலாம், ரெண்டாயிரம் ரூபா போயிருது பாப்கார்ன் அது இதுன்னு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் யோசிக்கிறான். ஓடிடியில் இப்போ சொல்கிறானே படம் எப்படி ஓடிடியில் வந்தோன்னே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேட்டருக்கு போய் இப்போ படத்தை செலவழிக்காதடான்னு அர்த்தம். ஸோ இப்படியான விமர்சனங்கள் இப்படியான கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ சப்போஸ் வேட்டையனும் ganguva வந்து vettaiyan சூப்பராக இருக்குது, கங்குவாவும் ஒரு தடவை பார்க்கலாம்ப்பா அப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர்லாம் மனசாக பாராட்ட கூட மாட்டாங்க, ரெண்டுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் ganguva பார்க்கலாம், vettaiyan கலப்பிருச்சு, இப்போ சந்திரமுகி மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, vettaiyan சந்திரமுகி மாதிரி ஆயிரும். சச்சினுக்கு வந்த நிலை கங்குவாக்கு வந்துடும். சச்சின்லாம் கூட பட்ஜெட் கம்மி, இது பாவம் பிரம்மாண்டமான பட்ஜெட் போட்டிருக்காங்க. அப்போ சூர்யா அந்த முடிவு எடுத்தது சரிதான்.
ஸோ அந்த காலகட்டம் வேற, இப்போ உள்ள காலகட்டம் வேற. மொதல் மூணு நாளில் உன் படத்தை விற்றுக்கோ, படம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. மொதல் மூணு நாள் உன் படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த லீவு நாளில் போய் பார்த்துருவான். அப்போ ganguva மட்டும் இருந்தாவது சுமாராக இருக்குன்னு சொன்னாவது போவான். வேட்டைன்னு இருக்கிறப்ப சரி வேட்டையனை பார்த்துட்டு போவாங்க வா, வேட்டையனை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே ganguva சுமார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருச்சுன்னா ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலை வந்துடும். அதனால் சூர்யா எடுத்த முடிவுங்கிறது சரி. தனியாக இறங்கி அவர் க படம் சூப்பராக இருந்தாலும் பயங்கர ஹிட்டு, ஒருவேளை சுமாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஹிட் ஆயிரும். ஸோ அந்த நிலையில் அவர் யோசிச்சது கரெக்டு தான். உங்களுக்கு ஒரு இப்போ நடிகர் பாண்டியராஜன் வந்து ஆண் பாவம்னு ஒரு திரைப்படம் எடுத்தார். அந்த படத்துக்கு முதல்ல ஓப்பனிங்கில் கூட்டமே வரலையா, யார் யா ஹீரோ, இது என்னையா படம் அப்படின்னு. ஆனால் படிக்காதவன் படம் அதே சமயத்தில் ரிலீஸ் ஆயிருந்ததான். படிக்காதவன் படத்துக்கு போய் டிக்கெட் கிடைக்காதவங்களாம் சரி வேறு வழி இல்லை இந்த ஆண் பாவம் படத்துக்கு போவோன்னு போய் பார்த்துட்டு, யோ படம் சூப்பராக இருக்கியா, படம் சூப்பராக இருக்கியா அப்படின்னு சொல்லி படிக்காதவன் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஹிட்டு, ஆண் பாவனும் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் ஜானர் வேற, பாண்டியராஜன் ஜானர் வேற, ஆனால் ரெண்டையும் ரசிக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஸோ அப்படி ஆண் பாவம் ஹிட் ஆச்சுங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதை சொன்னவர் வேற யாரும் இல்லை, இயக்குனர் பாண்டியராஜனே சொல்லியிருக்காரு. என்னுடைய ஆண் பாவம் படம் ஃபஸ்ட்டு ஒரு அப்போல்லாம் விளம்பரம் இல்லை, ரஜினிகாந்த்னா ஓப்பனிங் உண்டு, கமலஹாசன்னா ஓப்பனிங் உண்டு, பாண்டியராஜனுக்கு ஓப்பனிங் இல்லை, அதுவும் ஆண் பாவம். அந்த படம் வந்து எல்லாரும் யூ ஒரு பாண்டியராஜன் ப பட்டையை கிளப்பியிருக்காயா, பாட்டு ஈட்டு எல்லாம் சூப்பராக இருக்கியா, ஜோக்கு பட்டை, அந்த கார் இடிக்கிற சீன்லாம் சொல்லி சொல்லி சிரித்து படிக்காதவனுக்கு போய் டிக்கெட் கிடைக்காதவங்க திருப்பி போய் போய் பார்த்து படம் ஹிட்டாச்சு. இது எப்படி? இது ஒரு ட்ரெண்டு. ஒரு படம் போட்டியாக வந்தால் அந்த படத்தினால இந்த படம் லாஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். பாண்டியராஜனுக்கு பாருங்க, படிக்காதவன் ஹிட் ஆனதுனால அது போய் ஹவுஸ்ஃபுல் ஆனதுனால அது போய் மிஞ்சி இருக்கிறவன் இந்த யானை கவளம் உருட்டி கீழே இருக்க சோறு விழுந்துரும், அது அந்த எறும்புகள் இதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழும்னு ஒரு பழைய பாடல் ஒன்று படிச்சிருப்போம் பள்ளிக்கூடங்களை. அது மாதிரி ரஜினிகாந்த் என்கின்ற யானை உண்ட கவளம் உண்டது போக மீதி சிதறியதை சாப்பிட்டு வாழ்ந்த மாதிரி அப்படி சாப்பிட்டு ஆண் பாவமும் மிகப்பெரிய வெற்றி. ரஜினிகாந்த் படம் மாதிரியான பேனர் இல்லாமல் வேற பேனர்ல மிகப்பெரிய ஹிட்டு. பாண்டியராஜன் படத்தில் வர ஜோக்கு மாதிரியே அவர் படத்தினுடைய வெற்றியுமே ஒரு வித்தியாசமாக அமைஞ்சிருச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ட்ரெண்டும் இந்த காலகட்டத்தில் செல்லாது. இந்த கார்ப்பரேட் சினிமாக்கள் காலத்தில் தேட்டர் கிடைக்கிறது, தேட்டர் போட்டிலாம் இப்போ நிறைய ஆயிடுச்சு. அதனால் மொதல் மூணு நாள் நாலு நாள் நீங்கள் சம்பாதிச்சாகணும்னால vettaiyan போய் ஹவுஸ்ஃபுல் ஆகி அதுக்கு முன்னாடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கங்குவாவும் எதிர்பார்ப்பு உள்ள படம் தான், ஆண்பாவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து வெற்றி பெற்றது. இது எதிர்பார்ப்பு உள்ள படம். அதனால் டக்கு டக்கு டக்குன்னு நெகட்டிவ் ரிவ்யூவில் காலி பண்ணி விட்டுருவாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தாங்க அந்த அளவுக்கு இல்லைன்ட்டாங்கன்னா திருப்பி போக மாட்டாங்க. ஸோ அப்படி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வரக்கூடிய ஓப்பனிங் இருக்கக்கூடிய ரஜினிகாந்துடன் தான் வருவதை தவிர்த்து விடலாம். ஏன்னா நம்ம போட்டி போட்டு தோக்கலை, போட்டி போட்டு தோக்குற ஆளோட நம்ம போட்டி போடல, போட்டியே போட முடியாத மிகப்பெரிய, அவர் சொல்றார், நான் பிறக்க, அருமையான வார்த்தையை சூர்யா பயன்படுத்தினாங்க, நான் பிறக்கும் போதே ரஜினிகாந்த் நடிகர், அவரை போய் நான் அப்படி போட்டியாக பார்க்க முடியும்? போட்டியாக பார்ப்பது அபத்தம்.
கமலஹாசனுக்கு தான் அவர் போட்டி, சூர்யாவுக்கு போட்டி கிடையாது. சூர்யாலாம் ரஜினி பார்த்து வளரணும், ரஜினிக்கு கைத்தட்டி முதுகுல தட்டி வளர்த்து விடக்கூடிய நபர். அது பலமுறை சூர்யாவை பாராட்டியிருக்கார். அந்த நீட்டுக்கு எதிராக இந்த அகரம் ஃபவுண்டேஷன், புதிய கல்விக் கொள்கையில் அவருடைய ஒர்க்கை வந்து ரஜினிகாந்த் மேடையிலேயே பாராட்டினார். ஸோ ரஜினிகாந்த்லாம் சூர்யாவை பார்த்து பாராட்டுகிற இடத்துல இருக்கிறார். ஆனால் ரஜினிகாந்தோட போட்டி போட வேணான்னு சூர்யா எடுத்தது ஒரு சாதுரியமான கமர்ஷியலாக ஆனால் நல்ல முடிவு. அவர் மேலேயும் ஒரு மரியாதை வரும், சூர்யா மேலேயும் ஒரு இல்லை நான் மோதி பார்ப்பேன் பார்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவர் எடுத்த முடிவை வந்து நான் சரியாகத்தான் பார்க்கிறேன். இதனால் ganguva வந்து சுமாரான படம், பயந்துருச்சு, ரஜினிக்கு சூர்யா பயந்துட்டார் என்று பேசுகிற விமர்சனங்கள் அபத்தம் என்று பார்க்கிறேன். சூர்யா நல்ல ஒரு வியாபாரியாக வணிக ரீதியாக மிகச் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறார். ஏனென்றால் இது எண்பதுகள் தொண்ணூறுகள் கிடையாது, அறுபதுகள் காலகட்டம் கிடையாது. இப்போ அறுபதுகள்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகும், சிவாஜி படமே ஒரே நாளில் ரெண்டு மூணு படம் ரிலீஸ் ஆகும். இந்த மாதிரிலாம் ரஜினிகாந்த் படமே ரிலீஸ் ஆயிருக்கு. ரஜினிகாந்த் கமலஹாசன் படமே எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல ஒரே நாளில் ரெண்டு மூணு படம் வேற வேற பேனர் தயாரிப்பாளர்களுக்கு பண்ண படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த காலகட்டம் வேற. அப்போ டிவி கிடையாது, யூடியூப் கிடையாது, இந்த ரிவ்யூவர்ஸ் இத்தனை பேர் கிடையாது. அதனால எல்லா படத்தையும் மேக்ஸிமம் பார்த்துருவாங்க. இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் ஒரு தடவை பார்க்கலாம்னா ரெண்டு படத்தையும் பார்ப்பாங்க, ரெண்டு பிடிச்ச படத்தை திருப்பி போய் பார்ப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு ஒரே பொழுதுபோக்கா சினிமா தேட்டர்கள் இருந்த காலகட்டம். அப்புறம் படம் நல்லா இல்லைனாலும் நடி நான் கமலஹாசன் ரசிகன்பா, படம் நல்லா இல்லைனாலும் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்கறது, ரஜினி கமலுக்கு போட்டி போட்டு பார்ப்போமா ஓன் தலைவன் படமா ஏன் தலைவன் படம்னு அப்படிலாம் பார்த்த காலகட்டம். படம் நல்லா இல்லைனாலும் இவன் ரசிகர் வந்து விட்டு தர மாட்டான், படம் சூப்பராக இருக்குமா. அதனால அப்போ இந்த ஒரே நேரத்தில் வந்ததுங்கிறது இதனால அது பாதிப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய போட்டி படம் இருக்கும்போது அதே அளவு செலவு பண்ணி இன்னொரு படம் வரும்போது தேவையில்லாத சிக்கல் தான், ஒரு ரிஸ்க்கு தான். அதுக்காக ganguva vettaiyan வந்தால் கண்டிப்பாக vettaiyan மிகப்பெரிய வெற்றி பெற்று ganguva காலியாகும்னு நான் சொல்லலை. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ரெண்டு பேருமே மிகப்பெரிய வெற்றி அடையலாம், ganguva வும் வெற்றி அடையலாம், vettaiyan வெற்றி அடையலாம். இருந்தாலும் சூர்யா எடுத்திருப்பது ரொம்ப ஒரு சேஃப்டியான ஜோன், ஒரு சரியான விஷயமா தான் பார்க்குறேன். இதை பல பேர் வந்து சூர்யா பயந்துட்டாரு அப்படின்னு சொல்வதெல்லாம் எனக்கு ஏற்புடையதே அல்ல. சூர்யா ரொம்ப சரியாக தான் செயல்பட்டிருக்கார். பழைய எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் காலகட்டம் அல்ல, அவங்க அப்பா சிவகுமார் நடித்த காலகட்டம் அல்ல ஒரே நேரத்தில் எல்லாருடைய நடிகர் படமும் வர்றதுக்கு. இப்போல்லாம் வெள்ளிக்கிழமை ஆனால் என்னை கேட்டால் புத்திசாலித்தனமாக யாராவது ஒருத்தர் படம் வெளியிட்டாலே போதும், ஒன்று இல்லாட்டி ரெண்டு படங்கள். இந்த பெரிய போட்டி படங்களுடன் தேவையில்லாமல் போய் மோதிக்கிட்டு எதுவுமே இதாகாமல் மூணு நாள் அந்த படத்தை பார்க்கலன்னா, இப்போ என் மைண்ட் செட்டு அந்த வெள்ளியிலேருந்து திங்கக்கிழமைக்குள்ள அந்த படத்தை நான் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே ஓடிடியில் வந்துடட்டும் அப்படின்னு தோணிடும். இல்லைன்னா அந்த படத்தை பற்றி யாரும் நீ பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருந்தால் தான் பார்ப்பேன். அப்போ சாதாரண மக்கள் எல்லோருக்குமே அந்த மைண்ட் செட் தான் வரும். அந்த மூணு நாள் விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க ஏதோ ஒரு வேலையில், திருப்பி அந்த படத்தை பார்க்க மாட்டான். அப்போ அந்த போட்டிக்கு அதில் ஒரு மூணு நாலு படம் இருந்தால் அவன் கன்ஃபியூஸ் ஆகுறான். இப்பயே பாருங்க, இந்த போகுமிடம் வெகு தூரமில்லை நல்லா இருக்குங்கிறாங்க. பட் இந்த வாழை இதை பற்றி பேச நம்ம பேசணும், போகுமிடம் வெகு தூரம் படம் வரல, எந்த தேட்டரில் வந்திருக்குன்னு தெரியல, இந்த மாதிரி சிக்கல் இருக்கு.
ஸோ பெரிய படங்கள் வராத நேரத்திலேயே இந்த போகுமிடம் வெகு தூரம் இல்லை, ஜமா போன்ற படங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாத அளவுக்கு, தேட்டர் எங்கே இருக்குன்னு தெரியாத அளவுக்கு பாவம் அந்த விளம்பர யுகத்தில் காணாமல் போயிடுறாங்க. ஆனால் நல்ல படங்கள்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. இயக்குனர் அமீர் கூட அந்த சென்ஸில் தான் சில விஷயங்கள்லாம் கூட சொன்னார். வாழை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பேசு பொருளாக இருக்குது, ஆனால் கோட்டுக்கு அப்போ அந்த படம் வந்துருந்துச்சுன்னா தேட்டர் கிடைக்கிறது பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு மூணு வந்துட்டு எவனா ஒருத்தன் கோட்டு வந்து விறுவிறுப்பாக இருக்குது, இது கொஞ்சம் சோகமாக இருக்குன்னு சொல்லிட்டானா முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. வாழை படத்தை பார்க்குறான், நிறுத்தி நிதானமாக பார்க்குறான், பார்த்துட்டு போய் விமர்சனம் பண்ணிட்டு வந்து திருப்பி பார்க்குறான், நல்லா இருக்குன்னு போய் சொன்னாவே திருப்பி நாலு பேரை கூட்டிகிட்டு வரான். படம் நிறுத்தி நிதானமாக நல்லா போகுதா? இது கோட்டோட வந்திருந்தா ஓடி இருக்காதுன்னு இயக்குனர் அமீர் சொன்னார். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பட்டவர்த்தனமாக யதார்த்தமான சில உண்மைகளை ஒப்புக்கொண்டால் தமிழ் சினிமாவில் எல்லா நடிகர்களுடைய திரைப்படமும் ஒரு வெற்றி காணும். ஏன்னா பாவம் கஷ்டப்பட்டு தானே எடுக்கிறாங்க. அதனால ரஜினிகாந்த் மாதிரி ஒரு இமயமலையுடன் நான் மோத தயாரா இல்லை, நான் தனியாக ஒரு மலையா சிகரமாக நான் வளர்ந்து நிற்கிறேன் என்று சூர்யா சொல்வது சரி. ஏனென்றால் நீங்க போட்டு போட்டு தோற்பதற்கு ரஜினிகாந்த் உங்களுக்கு இணையான உங்களுடைய போட்டி நடிகர் அல்ல. அவர் பார்த்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க, அவரை பார்த்து தான் நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. அதனால் அப்பேற்பட்ட ஒரு நடிகரோட படத்தோட நின்று தான் நீங்கள் ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஜெயிச்சு காட்டணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை என்ற காரணத்தினால் கடந்த கால அனுபவங்களை இதெல்லாம் நல்லா ஒப்பிட்டு தான் முடிவு எடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஒரே நடிகர்கள் சேர்ந்து வந்தப்ப என்னென்ன ஆச்சு? ஆஞ்சநேயாங்க, ஆஞ்சநேயா திருமலை பிதாமகன் வந்துச்சு. உங்களுக்கு கமர்ஷியலில் நல்ல ஹிட்டானது திருமலை. பிதாமகன் நல்ல விமர்சன ரீதியாகவும் பேர் இருந்துச்சு, கமர்ஷியலாகவும் ஓடுச்சு. ஏன்னா பெரிய பட்ஜெட்டு கிடையாது, படம் நல்லா தான் போச்சு. ரமணா வில்லன் பகவதி வந்துச்சு. மூணு படமுமே கமர்ஷியல் ஹிட்டு இருந்தாலும் பெரிய டாக் ஆனது விஜயகாந்துடைய ரமணா தான். ஸோ இந்த பெரிய பெரிய ஸ்டார்கள் படம் வரும்போது எல்லா படமும் ஓடின விஷயங்களும் உண்டு. அப்போ எல்லா தேட்டர்களுக்கும் நல்லா நிறுத்தி நிதானமாக தேட்டர் கொடுத்தாங்க. மக்களுக்கு போக டைம் இருந்ததுங்க. வெள்ளிக்கிழமை இந்த படம், சனிக்கிழமை அந்த படம்னு போனாங்க. இப்போ வெள்ளி சனி ஞாயிறுல மூ அந்த மூணு நாளில் ஒரு படம் தான் பார்க்குறான். ஒரு படத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிருது. அடுத்த படம் சுமார்னா அடுத்து ஓடிடிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி. அவன் வந்து ஓடிடியில் நான் உட்காந்து பார்த்துறேன், நான் அமேசானில் இருக்கேன், நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கேன், ஹாட் ஸ்டாரில் இருக்கேன், நான் தேட்டருக்கு வேறு போய் பார்க்கணுமா? அதனால ரொம்ப சூப்பரான படத்தை தேட்டரில் பார்த்துக்கலாம், கொஞ்சம் சுமார்னு சொல்கிற படத்தை ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற மனநிலை வந்ததால் ரஜினிக்காக விஜய் சூர்யா விட்டெல்லாம் கொடுக்கவில்லை. தன்னுடைய வியாபார நலன் கொண்டே சாதுரியமாக முடிவெடுத்திருக்கிறார். அது மூத்தோர்களுக்கு மரியாதை தருதலுங்கிற அந்த ஒரு நல்ல பேரையும் அவர் வாங்கியிருக்காரு. அப்படிங்கிறப்ப சூர்யா எடுத்த முடிவு பாராட்டத்தக்க முடிவு. ரஜினிகாந்துடன் நான் ஒரு சமமாக வர வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை, நான் தனியாக வந்து ஜெயிக்கிறேன், சூப்பர் ஸ்டார் தனியாக வந்து ஜெயிக்கட்டும்னு அவர் எடுத்த முடிவு பாராட்டுதலுக்குரியது அப்படிங்கிறத ஜீவா சினிமா பதிவு செய்யும். இது போன்ற பல்வேறு சினிமா விமர்சனங்கள், சினிமா ஆய்வுகள், பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், சமூக பார்வைன்னு பல்வேறு கோணங்களில் உங்களுக்கு சினிமா செய்திகள் வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.